ஓம் கிரீஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக நேயர்களே போற்றி. துலாம் ராசி நேயர்களுக்கு வணக்கம். துலாம் ராசி காலபுருஷ சக்கரத்தின் ஏழாம் இடம், சுக்கிரனின் மூலத்துடன் ஆட்சி வீடு. சுக்கிரன் ராசியில் இருக்கிறாரு, நல்ல விசேஷம்தான். ராசியில் ராசிநாதன் இருக்கிறதுனால எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் சந்திப்பீங்க. உடலாலும் மனதாலும் நல்ல நிலைமையில் இருக்கிறீங்க. அதுபோல் ராசியை சுற்றி கிரகங்களை பார்த்தோம்னா பன்னெண்டாம் இடத்துல சூரியன், புதன், கேது. ஒரு பத்திர யோகத்தில் புதன் இருக்கிறார். இது நல்ல விதம் தான். பன்னெண்டாம் இடத்துல புதன் இருக்கிறாரு. மறைந்த புதன் நிறைந்த பலன்களை கொடுப்பாரு. பன்னெண்டாம் இடம் வந்து விரயஸ்தானமாக இருந்தாலுமே அங்கே வீடு கொடுத்தவன் ஆட்சி உச்சம் பெற்று இருக்கிறாரு. குருவின் பார்வையில் இருக்கிறாரு. சரியா, சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இந்நேரம் புதன் திசை நடக்கும். சில பேருக்கு புதன் திசை நடக்கும். புதன் திசை நடக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். புதன் திசையில் கேது புத்தி, சூரிய புத்தி, சந்திர புத்தி, இவங்களுக்கெல்லாம் குரு புத்தி, இவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. பத்திர யோகம் பன்னெண்டாம் இடத்துல நடக்கு. ஒம்பது கூடிய பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. தகப்பன் வழியில் கொஞ்சம் செலவுகள் இருந்தாலுமே கொஞ்சம் சொத்துக்கள் கிடைக்கும். சரியா, ஏன்னா தகப்பன் வழி சொத்து பத்துக்களை நீங்கள் செலவு பண்ணுறதுக்கு இந்த காலகட்டம் வந்து ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. எதுவும் இடம் மனை விற்கிறதா இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் விற்கலாம். அதுபோக வருமானமும் நல்லபடியாக இருக்கும். தூர தேசத்து வருமானம் நல்லபடியாக இருக்கும். பன்னெண்டு ஆறாம் இடங்கள் வலுப்படுறது. வெளிநாடு வெளி மாநிலத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். துலாம் ராசியில் அயல் தேசம் இருக்கிற இடத்த விட்டு நகண்டு போய் இருக்கிறவங்களும் நல்லாயிருக்கும். அது மாநிலமாகவும் இருக்கலாம், மாவட்டமாகவும் இருக்கலாம், வெளிநாடாகவும் இருக்கலாம். அவங்களுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். ஆறாம் இடத்துல இருக்கிற ராகு ரொம்ப புனிதம் அடைகிறாரு. ராகு புனிதம் அடைகிறது மிகச்சிறப்பு. ஆறாம் இடத்துல ராகு அருமையான அமைப்பில் இருக்கிறாரு. அதனால் உத்தியோகம் பண்ணுறவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். உத்தியோகத்துக்கு போகிறவங்க, அரசு உத்தியோகத்துக்கு போகிறவங்களுக்கெல்லாம் அருமையான காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. இந்த பத்திர யோகம் வந்து மிகச்சிறப்பாக இருக்குது. துலாம் ராசிக்கு வந்து ஏற்கனவே ரெண்டு பல்வேறு யோகங்கள் வந்து ராசிக்கு பதின ராசி ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை சுற்றி நடக்குது. அதனால் ராசிக்கு ஆறாம் இடமும் ஏழாம் இடமும் வலுப்படுது. கணவன் மனைவி உறவு நல்லாயிருக்கும். கூட்டுத்தொழில், பங்கு சந்தை, நண்பர்கள் விஷயத்திலும் சரி, சொந்த பந்த விஷயத்திலும் சரி நல்ல ஒரு இணக்கம் இருக்கும். அதுபோக ராசிக்கு ஏழு கூடையவன் வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது நல்ல அமைப்பு தான். மனை வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். மனை வழி சொத்துக்கள்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். கூடுதலாக செவ்வாய்க்கும் குருவுக்கும் வீடு கொடுத்த சுக்கிரனும் புதனும் ஸ்தான பலம் பட்டு இருக்கிறது மிகச்சிறப்பு தான். ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு எட்டாம் இடத்துக்கும் ஒன்பதாம் இடத்திலும் உள்ள கிரகங்களுக்கு, அதாவது எட்டாம் இடத்துல இருக்க குருவுக்கும் ஒன்பதாம் இடத்துல இருக்க செவ்வாய்க்கும் வீடு கொடுத்த சுக்கிரனும் புதனும் ஸ்தான பலம் பட்டு இருக்கிறதுனால நல்ல அமைப்பாக இருக்குது. எட்டாம் இடத்துல இருக்க குருவும் நல்ல நிலைமையில இருப்பார். ஸோ குரு பார்க்க கோடி நன்மை. ரெண்டாம் இடத்தையும் பார்க்குறாரு, பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்குறாரு, நாலாம் இடத்தையும் பார்க்குறாரு. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா, உங்களுக்கு நல்லா இருக்கும். அதனை ச குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். வார்த்தையில் ஒரு நளினம் இருக்கும். கையில் காசு பணம் இருக்கும். தாயாருடைய அன்பு நல்லபடியாக இருக்கும். நிலபலம் வச்சிருக்கிறவங்க, பில்டிங் கான்ட்ராக்டர், வீடு கட்டி விற்கிறவங்க, விவசாயம் பண்ணுறவங்களுக்கு மிகச்சிறந்த காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா நாலாம் இடம் மிகச்சிறப்பாக வலுப்படுகிறது. பன்னெண்டாம் இடமும் நல்லா இருக்குது. சரியா, கொஞ்சம் விரயத்தோட செலவு இருந்தாலுமே நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஆள் நல்லா இருப்பீங்க. ஆறாம் இடம் செமையாக இருக்குது. ராகு வலுக்கிறாரு. பொதுவாக ராகு வலுத்தாருன்னா அப்புறம் பெரிய பிரம்மாண்டத்தை கொடுப்பாருங்க. ராஜயோகத்துக்கு வந்து வித்திடுற ஒரே கிரகம் ராகு தான். ராகு போல் கொடுப்பார் இல்லை, கேது போல் கெடுப்பார் இல்லைம்பாங்க. ஆனால் ராகு வந்து அந்த அளவுக்கு பிரம்மாண்டம் கட்டுவார், மாசு கட்டுவார். ராகு திசையெல்லாம் உங்களுக்கு வரப்போகிறது கிடையாது. ஏன்னா ராகு திசை வந்து சுவாதி நட்சத்திரத்துக்கும் சித்திரை நட்சத்திரத்துக்கும் ஆரம்பத்திலே வந்துட்டு போயிடும். விசாக நட்சத்திரத்துக்கு வர்றது கிடையாது. ஏன்னா குரு நட்சத்திரத்தில் தான் பிறந்திருப்பாங்க. அவங்களுக்கு வந்து இந்த பிறவியில் வராது. ஏன்னா நூற்றி இருபது நூற்றி பத்து வயசுக்கு மேலே தான் வரும். ஸோ ராகு திசையை பற்றி சுவாதி சாரி துலாம் துலாம் ராசிக்கு பெருசாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் ராகு வந்து ஜனன ஜாதகத்தில் எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த வீட்டினோட அதிபதி திசை வரும்போது ராகு அதை எடுத்து செய்வார். இப்போ வந்து விசாக நட்சத்திரத்துக்கு ராகு திசை வராமல் இருந்தாலுமே இப்போ ராகு வந்து உங்கள் ராசி உங்கள் ரா உங்கள் லக்கணத்துக்கு நாலாம் இடத்துல இருக்கிறாரு. நீங்கள் வந்து துலாம் ராசி மேச லக்கணத்தில் பிறந்திருக்கீங்க, நாலாம் இடத்துல ராகு இருக்கிறாரு. உங்களுக்கு சந்திர திசை நடக்கும்போது சந்திரன் மாதிரி ஆக்ட் பண்ணுவார் ராகு. சரியா? சந்திர திசையில் வந்து ராகுவின் ஆதிபத்தியம் நடக்கும், ராகுவின் காரகத்துவம் நடக்கும். நிறைய பேருக்கு புரியாது, ஜோசியக்காரங்களே குழப்பமாயிருவாங்க. ஆனால் சந்திர திசை தான் நடக்கும். ஆனால் சந்திரன் வீட்டில் ராகு உட்காந்துருப்பார், பலன்கள் வந்து ராகு தான் கொடுப்பாரு. ஏன்னா அவர் தசை வரப்போகிறது கிடையாது அந்த சம்மந்தப்பட்ட ஜாதகனுக்கு. ஸோ ராகு அதை எடுத்து செய்வார். ஸோ ராகு இப்படி ஒரு மேஜிக் பண்ணுற மந்திர தந்திரம் உள்ள கிரகம். தனக்கு கேந்திரமாக இருக்கிறவுடைய தனக்கு கேந்திரமாக இருக்கிற கிரகங்களுடைய தசை நடந்தாலும் அதை எடுத்து செய்வார். இப்போ ராகு வந்து ஒரு கிரகத்துக்கு நாலு ஏழு பத்தில் இருந்தாலுமே அதை எடுத்து செய்வார். இப்போ நீங்கள் வந்து சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறீங்க, ராகு திசையில் ராகு திசையில் பிறந்திருப்பீங்க. அதுக்கடுத்து குரு திசை, சனி திசை, புதன் திசை, கேது திசை இப்படி நடக்கும். கேது திசை நடக்கும்போது ராகு அதோட பார்ட்டை எடுத்து செய்வார். ஏன்னா கேதுவின் மறுமுனை தானே ராகு. ஸோ கேது திசை நடக்கும்போதும் உங்களுக்கு வந்து ராகுவின் ஆதிக்கம் இருக்கும். இப்போ விசா நட்சத்திரத்துக்காரங்களுக்கு கேது திசை நடக்கும்போது ராகுவின் ஆதிக்கம் நடக்கும். ஏன்னா ராகு திசை அவங்களுக்கு வரப்போகிறது கிடையாது. அதனால் என்ன செய்வார்னா தான் பங்கை வந்து அந்த ஏழு வருஷத்தில் கொடுத்துருவார். கேது திசையில் ஒரு ஏழு வருஷத்தில் கொடுத்துருவார். ஸோ இப்படி ஒரு மறைந்திருந்து பலன்களை கொடுக்கறத ராகு கெட்டிக்காரு. மறைந்திருந்து அவர் நல்ல நிலைமையில இருந்தார்னா நல்ல பலன்களை கொடுப்பாரு. கெட்ட நிலையில இருந்தார்னா குட்டிச்சோறு ஆக்கிடுவார், கெடுத்து குட்டிச்சோறு ஆக்கிடுவார். ஏன்னா ராகு வந்து கொடுக்கறது போல கொடுக்க கொடுத்து பறிக்கிறது போல பறிச்சிருவார். உச்சாணி கும்பலை உட்கார வச்சுட்டு பொத்துன்னு தள்ளி விட்டுருவார். ஸோ இது மாதிரி மாய மாயஜால வேலைக்கெல்லாம் சொந்தக்காரன் ராகு பகவான் தான். அவர் நல்ல நிலைமையில இருந்தாருன்னா நல்ல பலன்களை கொடுப்பாரு. பொதுவாக துலாம் ராசிக்கு வந்து ராகு பொதுவாக கெடுப்பதில்லை. துலாம் ராசி துலா லக்கணம் இதில் பிறந்தவங்களுக்கு ராகு வந்து பெருசாக கெடுக்கிறதில்லை. நீங்கள் துலாம் ராசியில் மகர லக்கணம், கும்ப லக்கணம், மிதுன லக்கணம் இந்த மூணு லக்கணத்தில் பிறந்திருந்தீங்கன்னா ராகு வந்து அருமையான பலன்களை கொடுப்பாரு. சரியா? மகர, கும்ப, மிதுன லக்கணத்துக்கும் ரிஷப லக்கணத்துக்கும் நல்ல பலன்கள் கொடுப்பாரு. ஏன்னா ரிஷப லக்கணம் வந்து ராசிக்கு சஷ்டாசமாக இருக்கும், எட்டாம் இடம் வரும். இருந்தாலும் சுக்கிரன் வீட்டுக்கு வந்து ராகு வந்து பெருசாக கெடுபலன்களை கொடுப்பதில்லை. அப்பேற்பட்ட ராகு வந்து இப்போ ராசிக்கு ஆறாம் இடத்துல புதனுடைய பார்வையில் இருக்கிறார். உச்ச புதனுடைய பார்வை இருக்கிறது நல்ல விசேஷம் தான். இந்த காலகட்டத்தில் கிரகணமும் வருது. வருகிற அக்டோபர் ரெண்டாம் தேதி கிரகணம் வருது. நான் கிரகணத்துக்கு வேணால் அடுத்து ஒரு வீடியோ போடுறேன். ஒன்றாம் தேதிக்கு மேலே ஒரு வீடியோ போடுறேன். ஏன்னா ரெண்டாம் தேதி தான் கிரகணம். கிரகணம் வந்து பெருசாக துலாம் ராசிக்கு பாதிப்பு இல்லை. ஏன்னா கிரகணம் சம்மந்தப்பட்ட நட்சத்திரங்கள் ராசியில் இல்லை, பன்னெண்டாம் இடத்துல ஆறாம் இடத்துல தான் நடக்கு. அதனால இந்த அக்டோபர் ரெண்டாம் தேதி ரெண்டு மூணாம் தேதி வேலை பார்க்குற இடத்துல கொஞ்சம் கவனமாக இருங்க. வெளி வட்டார போக்குவரத்தில் கவனமாக இருங்க. அலைச்சலை குறைச்சிக்கோங்க. ஆனால் நட்சத்திரங்கள் எதுவுமே இல்லை. நட்சத்திரங்கள் வந்து சித்திரை, சுவாதி, விசாக நட்சத்திரம் தான் வருது. இதில் ராகு நட்சத்திரத்துக்கு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் ஆகும். அதனால் சுவாதி நட்சத்திரத்துக்காரங்க மறுநாள் கிரகணம் முடிஞ்சு மூணாம் தேதி காலையில் விநாயகர் கோயில் போயிட்டு வந்துட்டிங்கன்னா சால சிறந்தது. முடிஞ்சால் நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன், துலாம் ராசிக்கு கிரகணத்தை பற்றி ஒரு வீடியோ போடுறேன். ஓகே நேயர்களே, இப்போ வந்து இந்த பத்திர யோகம் வந்து நல்ல வேலை செய்யுதுங்க. உங்களுக்கு பத்திர யோகத்தால் நல்லா இருக்கும், ஒரு புகழ் புகழ் அந்தஸ்து கிடைக்கும். ஒரு ஆள் நல்லா இருப்பீங்க, வெற்றி வெற்றி வாகை சூடுவீங்க, தொட்ட காரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும், ஆள் ஜெயஜாண்டிக்காக இருப்பீங்க, உடம்புல ஒரு தைரியம் இருக்கும், திடகாத்திரமாக இருப்பீங்க. நாள்பட்ட வியாதியில் இருக்கிறவங்க வந்து உட்காந்துக்கிடுவீங்க, தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும், குல பெருமையை காப்பாற்றுவீங்க. உங்கள் தாப்பன் வழி உறவு முறையெல்லாம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. பலமாகவும் இருப்பீங்க, புத்திசாலித்தனமாகவும் இருப்பீங்க. சில பேர் வந்து கொஞ்சம் வயது குறைந்தவர்கள் சில முரட்டு முரட்டு முரட்டுத்தனமான காரியத்தில் ஈடுபடுவீங்க. அப்படி ஒரு காரியங்கள் வந்துச்சுன்னா கொஞ்சம் புத்திசாலித்தனமாகவும் இருங்க. ஏன்னா புதன் மறைகிறார் பன்னெண்டாம் இடத்துல, புத்தி கொஞ்சம் பின்னாடி தான் இருக்கும், செயல்பாடு தான் முன்னாடி இருக்கும். ஏன்னா ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் வேற இருக்கிறாரு. அவர் வந்து ஒன்பதாம் இடத்துலேருந்து மூணாம் இடத்தை வேற பார்க்குறாரு. தைரிய வீரிய காரியஸ்தானத்தில் பார்க்கறதுனால ரொம்ப முனைப்பாக இருப்பீங்க. முட்டி மோதி என்ன சொல்கிறது, பட்டாசு காட்டுவீங்க, முரட்டு காலம் மாதிரி இருப்பீங்க, அடக்க முடியாத காங்கேயம் காலம் மாதிரி துள்ளி திரிவீங்க. குறிப்பாக ஆண்களுக்கு ஒரு முப்பது வயது கீழே ஆண்கள் வந்து துள்ளி திரிவீங்க, வித்தியாசம் தெரியும். ஓகே, அப்பேற்பட்டவர்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா? புத்திக்கும் வேலை கொடுக்கணும், எதையும் யோசனை பண்ணி செய்யணும், எடுத்தேன் கவிழ்த்தேன்னு இருக்கக்கூடாது, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுபோக வெற்றி இருக்கும். சரியா? எந்த ஒரு காரியத்தையும் ஸ்லோ அண்ட் ஸ்டெடி வின் சொன்ன மாதிரி கொஞ்சம் நின்று நிதானம் செஞ்சு நல்லபடியாக அதில் வெற்றி வெற்றி பெறுவீர்கள். கையில் காசு பணம் இருக்கும். யாரும் உங்களை வந்து அதிகாரம் பண்ண முடியாது. மற்றவங்களோட அதிகாரத்துக்கு நீங்கள் ஒன்றும் கட்டுப்பட மாட்டீங்க. நான் சொல்கிறதான் சரி அப்படின்னு நியாய தர்மங்களை நீங்களே வகுத்துக்கிடுவீங்க. உங்களுக்கு நீங்களே ஒரு எஜமானனாக இருப்பீங்க. எனக்கு நானே நீதிபதினு சில காரியங்களை செய்வீங்க. அதனால சில நேரத்தில் பகை வரும். சமுதாயத்திலும் சரி, நீங்கள் சார்ந்த இடத்திலும் சரி, சில பகைகள் சந்திக்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக தான் கொஞ்சம் முன் யோசனை இருங்கன்னு சொல்கிறேன். பெரியவங்களோட ஆலோசனை கேளுங்க. தாய் தப்பனோட ஆலோசனை, வயதில் மூத்தவர்களோட ஆலோசனை, அனுபவஸ்தரோட ஆலோசனை கேட்டிங்கன்னா இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கும். அதையும் சொல்லணும். ஏன்னா பலன்கள் நல்லா இருக்குது, அதுக்காக வந்து நம்ம கண்ணா பண்ணான்னு இருக்க முடியாது. கண்டதே காட்சி கொண்டதே கோலம்னு இருக்க முடியாது. கொஞ்சம் வட்டம் போட்டு தான் வாழணும். எல்லாத்துக்குமே ஒரு எல்கை இருக்குது, அந்த எல்கையை தாண்டாதீங்க. தாய்மாமனுடைய ஆதரவு இருக்கும், தாயுடைய ஆதரவு இருக்கும். அதுபோக உங்களை யாரும் எதிர்க்க முடியாது. உங்களை யாரும் எதிர்த்து கடை போட்டாங்கன்னா நிர்மூலமாயிருவாங்க. வெற்றிவேல் வெற்றி தான். வெற்றி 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 மாமுகம் தெரியுதே, அந்த வீர மாமுகம் மலருது. அந்த வீர மாமுகம் வந்து மலரும். உங்கள் முகத்தில் ஒரு வெற்றி புன்னகை இருக்கும். விஜயலட்சுமி வந்து உங்கள் தோளில் வந்து வெற்றி மாலையை சூட்ட போகிறா. அந்த காலம் வந்து வெகு தொலைவில் இல்லை. அடுத்து ராசியில் புதன் வர போகிறாரு. ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சுக்கிரன். அப்படியே வந்து ராசிக்கு ஏழாம் இடத்து எட்டாம் இடத்துல இருக்கிற குருவை பார்ப்பார். அருமையான அமைப்பு. குரு சுக்கிர சம சமசத்துவம் பார்த்துக்கிறது மிகச்சிறப்பாக இருக்கும். உங்கள் ராசிக்கு ஒன்று எட்டு குடைவனும் மூணு ஆறு குடைவனும் தங்களுக்குள்ள பார்வை பரிவர்த்தனை பண்ணிக்கிறது மிகச்சிறப்பு தான். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறதுங்க. வருங்காலம் வசந்தமாக இருக்கும். செவ்வாய் பத்தாம் இடத்துக்கு வந்துடுவார் அக்டோபர் இருபதாம் தேதிக்கு மேலே. தீபாவளி விட்டு சிறப்பாக இருக்கும். தீபாவளி வந்து அக்டோபர் முப்பத்தொன்று அந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா ராசிக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். பத்தாம் இடத்துல செவ்வாய், ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சுக்கிரன், ராசியில் புதன், ராசியில் சூரியன், நல்லா இருக்கும். சூரியன் நீசபங்கம் அடைவார், நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. சூரியனுக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் குரு பார்வைக்கு வர்றதுனால நீசபங்கம் இருக்கும், நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கிற சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைஞ்சிருவார். ஸோ அனைத்துமே வளப்படுது. தீபாவளி வந்து இந்த வருடம் துலாம் ராசிக்கு வந்து மிகச்சிறப்பாக இருக்கும். தீபாவளிக்கு பட்டாசு காட்டுறீங்க, சரியா? எல்லாரும் பட்டாசு வெடிப்பாங்க. ஆனால் நீங்கள் வந்து ஒரு பாராட்டு மலையில் நினைவீங்க, நல்ல விதமாக இருக்கும். பணமழையும் நல்லா இருக்கும். தீபாவளிக்கு தேவை பூர்த்தி அடையும், சரியா? தீபாவளிக்கு நல்ல போனஸு, இன்சென்டிவ், அட்வான்ஸு எல்லாமே கிடைக்கும், அந்தந்த தகுதிக்கு ஏற்ற மாதிரி, சரியா நேர்களே? ஏன்னா தீபாவளி வந்து சாமானியப்பட்ட மக்களுக்கு ஒரு திருவிழா. பணம் புழங்கும், தீபாவளி விட்டு தான் பணம் புழங்கும். அதாவது எல்லாருக்குமே எல்லாம் கிடைக்கணும்னு சொல்லி தான் தீபாவளி கொண்டாடுறாங்க. வர்றதுக்கு ஒரு தடவை புத்தாடை அணிவிக்க வேண்டும், வீட்டில் பண்டி பலகாரம் செய்யணும், ஒரு இனிப்பு செய்யணும், இறைவனை கும்பிடணும், வீட்டில் ஒளி நிரம்பணும், தீப ஒளி நிரம்ப வேண்டும் என்று தான் தீபாவளி கொண்டாடுறோம். ஓகே, அந்த தீபாவளி வந்து இந்த வருடம் துளாராசிக்கு கிரக நிலையில் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது நல்லா இருக்கும். அறிவுபூர்வமாகவும் இருக்கும், ஆக்கப்பூர்வமாகவும் இருக்கும். நல்ல பன்னெண்டு ஜாலியாக இருப்பீங்க. இந்த காலகட்டத்தில் ராகு வலுப்படுறதுனால, பத்திர யோகத்தில் வலுப்படுறதுனால, புதனால் வலுப்படுறதுனால ஆள் பலமாக இருப்பீங்க, சாதுரியமாக இருப்பீங்க, கவனமாக இருப்பீங்க, சரியா? வேலை வாங்குறதுல கெட்டிக்காரனாக இருப்பீங்க. அனைத்துக்கும் ஆசைப்படு பாலகுமாரான்னு சொன்ன மாதிரி எல்லா விஷயத்துக்குமே செம சிறப்பாக இருப்பீங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறதுங்க. நல்ல விதமாகவே இருங்க. ஓகே, பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் பார்வையும் இருக்குது. கொஞ்சம் செலவுல சுருக்கிக்கோங்க. டாம் டீம்னு செலவு பண்ணிடாதீங்க, சரியா? சில பேருக்கு வந்து பணம் கையில் இருந்தால் போதும், என்ன செலவு பண்ணுறேன்னு தெரியாது, ஒரே நாளில் அதை ஊதி கெடுத்துருவாங்க. ஆக்கிறதுக்கு ஆக்கிறதுக்கு பல நாள் வேலை, அழிக்கிறதுக்கு ஒரு நாள் வேலை. அதனால் வர்ற பணத்தை வந்து சிக்கன் பிடிச்சிக்கோங்க, சேமித்து வச்சுக்கோங்க. ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல வந்து நல்லபடியாக இருந்தாலுமே கொஞ்சம் அசுப பார்வையும் இருக்குது, சரியா? அதனால் செலவு ச கொஞ்சம் போகும், ஒரு பக்கம் போகும். ராசிக்கு பத்து கூடைவனும் பதினொன்று கூடைவனும் கிரகணத்தில் ஆட்படுறாங்க. அதனால் தொழில் பண்ணுறவங்களுக்கு சில லாஸ் வரத்தான் செய்யும். தொழில் பண் தொழில் மூலியமாக வர்ற பணம் ஒரு வகையில் போயிட்டே இருக்கும், பின்னாடி போயிட்டே இருக்கும், செலவாக போகும். அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுபோல் ராசிக்கு மூணாம் இடத்துல செவ்வாய் பறவை இருக்குது. இளைய சகோதரன் விஷயத்தில் கவனமாக இருங்க. சகோதர சகோதர விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. தாயாருடைய உடல்நலத்தையும் கவனிச்சுக்கோங்க. நாலாம் இடத்துக்கு குரு பார்வை இருந்தாலும் செவ்வாய் பார்க்குறாரு. இன்னும் அந்த அளவுக்கு பெரிய பெருசாக செவ்வாய் பார்வை வந்து பாதிப்பை ஏற்படுத்தாது. ஏன்னா குரு பார்க்கிறாள் அல்லவா, அவர் வந்து குரு பார்க்க கோடி நன்மை. குரு ஆகாத கிரகமாக இருந்தாலுமே எட்டாம் இடத்துல மறைஞ்சிருந்து பார்த்தாலுமே பார்வை பலன் உண்டு. இப்போதைக்கு குரு பார்வைக்கு சிறப்பு இருக்குது. ஏன்னா குரு வந்து குருவுக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் ஆட்சி பெற்று இருக்கிறாரு. ஸோ ஒரு கிரகத்துக்கு வீடு கொடுத்த கிரகம் நல்ல நிலைமையில இருக்கும்போது அந்த கிரகம் நல்ல நிலைமையில இருக்கும். குரு அக்டோபர் ஒன்பதாம் தேதி வக்கர வக்ரம் அடைவார். குரு வக்கரம் அடைகிறது துலாம் ராசிக்கு மிகச் சிறப்பாக இருக்கும். அக்டோபர் ஒன்பதாம் தேதியிலேருந்து பிப்ரவரி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் மிக அருமையான காலம், பொற்காலமாக இருக்கும். அதை வச்சா சொல்கிறேன் தீபாவளி சிறப்பாக இருக்கும்னு. ஏன்னா தீபாவளி டயத்தில் குரு வக்கரம் அடைஞ்சிருவார், தீபாவளிக்கு முன்னாடியே வக்கரம் அடைஞ்சிருவார். இதுக்கெல்லாம் அடுத்து வருகின்ற காலத்தில் வீடியோ போடுறேன், தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் நினைக்கிறீங்க இவ்வளோ சொல்கிறேன் சார், ஆனால் எனக்கு ஒன்றும் அப்படி இல்லையே, நான் கஷ்டப்படுறேனே, எனக்கு விமோச்சனம் இல்லாத அப்படிங்கிறீங்க. கஷ்டப்படுறதுக்கு காரணம் என்னென்னா, லக்கண ரீதியாக தசாபுத்தி சரியில்லாமல் இருக்கும். அதுபோல் இப்போ கோச்சாரத்தில் நல்ல நிலைமையில் இருக்கிற கிரகங்கள், இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு நாலஞ்சு கிரகங்கள், சுக்கிரன், புதன், சந்திரன், சூரியன், இவங்கெல்லாம் வந்து ஜனன ஜாதகத்தில் நல்ல நிலைமையில் இல்லாமல் இருப்பாங்க. அது உங்கள் ஜாதகத்தை பார்த்தா தான் தெரியும். அவங்களுக்கு வந்து அட் பர்சன்ட் சில பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். இப்போ ஜனன ஜாதகத்தில் குரு சரியில்லாதவங்களுக்கு ஒரு வருடம் பிரச்சனை இருக்கும். ஏன்னா குரு இப்போ வந்து எட்டாம் இடத்துல மறைஞ்சு போயிட்டாரு. ஆனால் அவர் வக்கரம் அடையும் போது சில பலன்களை கொடுப்பாரு. ஜனன ஜாதகத்தில் குரு நல்ல நிலைமையில் இல்லாதவர்களுக்கு வக்கரம் அடையும் போது கூடுதல் பலன்களை கொடுப்பாரு. இப்படி தாங்க ஜோதிடத்தில் சில மேஜிக் நடக்கும். சரியா? நம்மளால் நமக்கு அது புரிய முடியாது. நல்லா இருக்கும்போது நல்லா இருக்கும்னு இருப்போம், கவலைப்படாமல் இருப்போம். எதனாச்சும் பிரச்சனை வந்துருச்சுன்னா லபோ லபோன்னு அடிச்சுக்கிறோம். ஐயோ எனக்கு பிரச்சனை வந்துருச்சு, ஒன்றும் நடக்க மாட்டேங்கி, நம்ம சாமி கும்பிட்டோம்னா ஒன்றும் சாமி கேட்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு நினைக்கிறோம். தெய்வம் எப்பயும் ஒரே மாதிரி தான் இருக்குது. ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான் எப்பயும் இருக்குது. இன்னும் ஐயாயிரம் வருஷம் ஆனாலும் இறைவன் மாறப்போகிறது கிடையாது. இறைவனுடைய அருள் சக்தி மாறப்போகிறது கிடையாது. மனிதன் வரலாம் போகலாம், சரியா? கோடிக்கணக்கில் வரலாம், கோடிக்கணக்கில் போகலாம். வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி, போய்கிட்டே இருப்பாங்க, வருவார்கள் போவார்கள். ஆனால் தெய்வம் வந்து என்று நிலைத்தே இருக்கும். தெய்வத்தோட அருள் கடாட்சியும் மனிதன் கிடைச்சிட்டு தான் இருக்கும். ஆனால் சில நேரங்களுக்கு அது வந்து நமக்கு நம்ம புலம்புவோம், நான் இவ்வளோதான் சாமி கும்பிட்றேங்க, ஆனால் ஒன்றும் நடக்க மாட்டேக்கே, கடவுள் கண்ணை திறக்க மாட்டேக்காரு என் விஷயத்தில் அப்படிம்பாங்க. கடவுள் கண்ணை திறக்க மாட்டாருன்னு இல்லை, அந்நேரங்கள் வந்து கிரகங்களுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். சரியா? கர்மா வந்து அதிகமாக இருக்கும். அந்த கர்மாவை நான் நேரம் கழிக்கணும். நம்ம அந்த கர்மாவை கழிக்கும் போது அது கஷ்டமாக இருந்துச்சுன்னா அந்த கஷ்டத்தை கழிச்சு தான் ஆகணும். அது ஒரு கழிவு. அது வந்து என்னது, கழிவு தான். எப்படி நம்ம உடம்பு விட்டு சில கழிவுகள் போகிற மாதிரி அந்த கழிவுகள் போய் தான் ஆகும். அந்நேரம் சில கஷ்டங்கள் இருக்கும். உடலும் கஷ்டப்படும், மனமும் கஷ்டப்படும், பிடிச்சி வாட்டும், இல்லைன்னு சொல்லலை. அது அதையும் தாண்டி வாழணும். சரியா? ஓகே, நம்ம அதுக்குள்ளே ரொம்ப பேச வேண்டாம் நம்ம, ஏன்னா அது தேவையும் இல்லை. உதாரணத்துக்கு வேணால் சொல்லலாம். ஆனால் இறைவன் இருக்கிறாரு. இறைவன் வந்து எப்பவுமே செவிசாய்ச்சிட்டு தான் இருக்கிறாரு. மனிதனுக்கு வந்து உதவுறதுக்கு இருக்காரு, நீட்டி தான் இருக்கிறாரு, ஆதரவு குறை நீட்டுறாரு. நம்ம அவனை நாடி போனோம்னா எந்த பிரச்சனையும் இல்லை. எல்லா நேரமும் இறைவனை நினைக்கணும். சரியா? நான் நல்லா இருந்தால் தான் சாமி கும்பிடுவேன், மற்ற நேரம் சாமி கும்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. எல்லா நேரமும் அவரை அழுகணும். நமக்கு உள்ள கஷ்ட நஷ்டங்கள் ஆயிரம் இருந்தாலுமே இறைவனை கும்பிட்றதை மறக்கக்கூடாது. அதிலும் சில பேர் சொல்லுவாங்க, நான் கும்பிடாத தெய்வமே இல்லைங்க, பதினஞ்சு வருஷமாக தெய்வத்தை கும்பிட்றேன், ஆனால் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க, எந்த எதுவுமே எனக்கு பலனும் இல்லை அப்படிம்பாங்க. தொடர்ந்து கும்பிட்றேன், எனக்கு வர கமெண்ட்ஸ் எல்லாம் நான் பார்ப்பேன். நான் அவங்க போடுவாங்க, உண்மையாக இருக்க போய் தான் போடுவாங்க. ஏன்னா அவங்க வாழ்க்கையில் அது நடக்குது. நான் நான் தொடர்ந்து சாமியை கும்பிட்றேங்க, ஆனால் எனக்கு எந்த விமோச்சனமும் இல்லை, கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறேன் அப்படின்னா கர்ம பலன் அப்படி இருக்கும். சரியா? கர்ம பலன் வந்து ரொம்ப கெட்டியாக இருக்கும்போது ஒன்றும் செய்ய முடியாது, அதை ஒன்றும் மாற்ற முடியாது, அதை கழிச்சிட்டு தான் நம்ம வர முடியும். ஓகே, சரி நேயர்களே, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம பத்திர யோகத்தை பற்றி தான் பேசுகிறோம். பன்னெண்டாம் இடத்துல விரைய ஸ்தானத்தில் இருந்தாலுமே ஒரு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஒம்பது பன்னெண்டு கூடியவன் பன்னெண்டாம் இடத்துல விரைய ஸ்தானத்தில் குரு பார்வையில் நல்ல நிலைமையில இருக்கிறாரு, சிறப்பாகவே இருக்குது. சில விஷயங்கள் சில பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். ஒம்பது கூடியவன் பன்னெண்டாம் இடத்துல இருக்கனால சில பேர் தகப்பனை விட்டு பிரிஞ்சு இருக்கலாம், தகப்பன உறவு முறையில் சில பிரச்சனைகள் வரலாம், சொத்து பத்து விஷயத்தில் சில பிரச்சனைகள் வரலாம், தகப்பனுக்கும் உங்களுக்கும் கூட சில பிரச்சனைகள் வரலாம், கவனமாக இருங்க. அதுபோக வந்து ராசிக்கு பதினொன்று கோடி பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால மூத்த சகோதரன் விஷயத்தில் சில தாவாக்கள் பிரச்சனைகள் வரலாம்.
ரெண்டு பேர்த்துக்கு இடையில சில சண்டைகள் வந்து வீட்டை விட்டு பிரிஞ்சு போகாதவர்கள் கூட இருக்கலாம். அவங்களும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மூத்த குடும்பத்தில் மூத்த அண்ணன் விஷயத்தில் சில பிரச்சனைகள் வரும். ஓகே நேயர்களே, இதெல்லாம் தவிர்த்து பார்த்தோம்னா ராசிக்கு இப்போ நல்லா தான் இருக்குது. சரியா? ராசிக்கு கிரக நிலை நல்லா தான் இருக்குது. தொடர்ந்து வீடியோ போடுறேன் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் வர எல்லா வீடியோவும் பாருங்கள். எல்லாம் வல்ல இறைவன் துலாம் ராசி நேயர்களுக்கு சித்திரை சுவாதி விசாக நட்சத்திர நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளும் கொடுப்பார். அனைத்து வளங்களையும் நலங்களை பற்றி தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காலுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.